எல்லோருக்கும் வணக்கங்க. போன வீடியோவில் நான் எண்பத்தி எட்டு கிலோலேருந்து எழுபது கிலோ ஆறு மாதத்தில் எப்படி நான் கொண்டு வந்தேன் அப்படிங்கிற வெயிட் லாஸ் டிப்ஸ் வீடியோ நான் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இதை பார்த்துட்டு நீங்களும் நிறையா பேர் வெயிட் லாஸ் சேலஞ்ச் கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னும் சில பேர் வந்து எனக்கு பர்சனலாக மெயில் பண்ணி எனக்கு பர்சனலாக வெயிட் லாஸ் டயட் பிளான் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ என்னோடய கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு இந்த வீடியோ கடைசியில் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி weight loss challenge day zero இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் ஜிகே ஜீரோ சுகர் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Weight loss, diabetes, P C O S, irregular periods, thyroid, ப்ரெக்னென்சிக்கு plan பண்ணுறீங்க எல்லாத்துக்குமே நான் டயட் பிளான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சு டே ஜீரோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வெயிட் லாஸ் சேலஞ்சு ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு சில ஃபுட்ஸும் வந்து நீங்கள் எடுக்கவே கூடாது. அது என்ன வகையான ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு பரோட்டா பிடிக்கும், அப்புறம் ஸ்வீட்ஸு, ஐஸ்கிரீம், லட்டு, ஜிலேபி, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் நிறைய பேர் குடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம்ஸு, மயோனைஸு, ஸோ இதெல்லாம் நிறையா சாப்பிட்ருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு வகை உணவாக இருந்தாலும் இன்றைக்கி இன்னையிலேருந்து அடுத்த ரெண்டு மூணு நாள் நீங்கள் நல்லா பிடிச்சதை சாப்பிடுங்க. ஏன்னா அதுக்கடுத்த வெயிட் லாஸ் சேலஞ்சு டே ஒன்லேருந்து நாம் இந்த ஃபுட்டு எதையுமே நான் தொட போகிறது கிடையாது. அதனால தான் இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சு டே ஜீரோவை இன்றைக்கி நான் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச என்ன வகையான ஃபுட்டாக இருந்தாலும் சரி, பரோட்டா, ரொட்டி, நான், பால், ஸ்வீட்ஸு, கேக்கு, கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் packed chips items, ice cream, அப்புறம் packed readymade food items, vada, bonda, bajji, samosa, pizza, burger, oil fried item எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த முதல் மூணு நாளில் வேணுங்கிறது எல்லாத்தையுமே சாப்பிட்டுக்குங்க. இனிமேல் இந்த ஃபுட்டு எதையுமே நான் தொடமாட்டேன் அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருங்க. இனிமேல்னாச்சும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி உணவுகள் தான் நாம் சாப்பிடும்போது ஒபிசிட்டி ஆகிறோம். ஒபிசிட்டி வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் வருது. டயபெட்டிஸ் வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ப்ளட் ப்ரெஷர் வருது. ப்ளட் ப்ரெஷர் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு cardiac arrest, heart attack, so heart disease சம்மந்தமான உணவுகள், ஹார்ட் டிசீஸ் சம்மந்தமான அனைத்து வகையான நோய்களும் வர ஆரம்பிச்சிருது. இது உடனே வரப்போகிறது கிடையாதுங்க. ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பாஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நாம் என்ன பண்ணணும்னா இந்த வகை உணவுகள் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கணுங்க. முக்கியமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு, நம்ம குடும்பமே நம்மளை நம்பி தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம சந்ததியும் நாம் கரெக்டாக பார்த்துக்கணும்.
நீங்கள் என்ன ஒரு வேலை வேணாலும் பார்த்துக்குங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களை கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். சம்பாரிச்சா மட்டும் பத்தாதுங்க. சம்பாரித்து சொத்து சேர்த்து வைக்கிறோம், நல்லது தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் எத்தனை பேர் நம்ம உடல் ஆரோக்கியத்தை நாம் சேர்த்து வச்சிட்ருக்கோம் சொல்லுங்கள் பார்ப்போம்? கிடையவே கிடையாது. நீங்கள் இப்போ போகிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் உடலுக்கு அடுத்த எண்பது வருஷம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் இந்த டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களுடைய உடலை ஆரோக்கியம் வச்சுக்கிட்டோமா மட்டும்தான் நீங்களும் உங்கள் சந்ததியும் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உங்களை பார்த்து உங்களுடைய பசங்கள், உங்களுடைய நண்பர்கள் அவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ தீய பழக்கங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கடுத்த அடுத்த ஒவ்வொரு நாள் பார்த்திங்கன்னா weight loss challenge day one two three four அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வெயிட் லாஸ் சேலஞ்ச் வீடியோ நான் கொடுத்துட்ருப்பேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் கமெண்ட்டில் செக்ஷனில் கேளுங்க. இது வரைக்கும் கேட்ட எல்லா கொஸ்டினுக்கும் கமெண்ட் செக்ஷனில் நான் ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆன்சர் பண்ணாமல் இருந்தது இல்லை. Maybe one or two comments answer பண்ணாமல் இருந்திருப்பேன். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரீப்ளை பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது பர்சனல் டயட் பிளான் வேணும் அப்படின்னா இதான் என்னோடய mail I D zero sugar G K at Gmail dot com. இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு டயட் பிளான் வேணும் அப்படின்னா நீங்கள் நீங்கள் மெயில் பண்ணுங்கள். நான் என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம், நான் உங்களுக்கு தீர்த்து வைப்பேன். ஜென்ரலாக வெயிட் லாஸ் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக நான் கொடுக்குற டயட் பிளானே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்கள் யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் இருக்குது, P C O S, thyroid, irregular periods, fatty liver, so இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு பர்சனலாக டயட் பிளான் வேணும் அப்படிங்கிற மட்டும் என்னை வந்து மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். ஸோ என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ சுகர் டயட், இதுதான் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி. நீங்கள் அதில் கூட கேட்கலாம். நான் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்லேயே வந்து எப்படி வெயிட் லாஸ் பண்ணுங்கிறது தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இதுக்காக வந்து நீங்கள் டெய்லி வந்து நீங்கள் ஜிம்முக்கு போய் இந்த ஒர்க் அவுட் பண்ணுங்கள், அந்த ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க் அவுட்டும் நான் கொடுக்க போகிறது கிடையாது. சப்போஸ் தேவைப்பட்டால் என்னென்ன எக்ஸசைஸு வார்ம் அப் பண்ணலாம்ன்றது நான் சொல்ல போகிறேன். ஸோ என்னோடய கான்செப்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்லேயே எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு எல்லா டயட் பிளான் நான் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு டயட் பிளான் வேணும், பர்சனலாக டயட் பிளான் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சில காண்டாக்ட் டீட்டெயில்ஸை வந்துட்டு நீங்கள் எனக்கு கொடுக்கணும். அப்போ தான் நான் உங்களுக்கு டயட் பிளான் சரியாக ரெடி பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸாக கொடுக்கணும் வித் இனிஷியலோட. ரெண்டாவது உங்களுடைய நீங்கள் ஆணா பெண்ணா, மேல் ஆர் ஃபீமேல் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக உங்களோட ஹைட்டு வெயிட்டு இதையே வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கங்க. சப்போஸ் உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா கூட நீங்கள் ஒருக்கா செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கிங்க.
அதுக்கடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனுங்க. நீங்கள் வந்து என்ன வேலை பண்ணிகிட்ருக்கீங்க? ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வேலையாக இருக்கும், உட்காந்துட்டே வேலை பார்ப்பாங்க. ஒரு சிலர் மார்க்கெட்டிங்கில் இருப்பாங்க, ஒரு சிலர் நின்றுட்டுருப்பாங்க. ஸோ எந்த வகை வேலையாக இருந்தாலும் பாருங்கள், நீங்கள் அதை கரெக்டாக மென்ஷன் பண்ணணும். அதுக்கடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஏதாவது சர்ஜரி பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். ஒரு சிலர் வந்து ஃபேட்டி லிவர் இருக்கும், தைராய்டு, பிசிஓஎஸ்ஸு, இல்லை ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறது, என்ன வேணால் இருக்கலாம். ஸோ அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு என்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணியே ஆகணும். அப்புறம் அதுதான் உங்களோட டயட் பிளான் வந்து கரெக்டாக கொடுக்க முடியும். அப்புறம் உங்களுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அந்த நம்பரை வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் உங்களை கான்டாக்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நான் ஒரு பெய்டு சர்வீஸ் மாதிரி தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒன்ஸ் உங்களை என்னோடய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஹேபிட் ட்ராக்கர் நான் கொடுப்பேன். என்னென்ன டேல இதெல்லாம் பண்ணீங்களா அப்படிங்கிறத நீங்கள் டிக் பண்ணிகிட்டே வரணும். ரெண்டாவது, நான் உங்களுக்கு weekly one or two times call பண்ணி உங்களுக்கு ஏதாவது இந்த ஃபுட்டு செட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செக் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது டயட் பிளான் வேணும், நான் உங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். மற்றபடி நார்மல் எனக்கு வெயிட் லாஸ் தான், நார்மல் ஒபிசிட்டி, ஓவர் வெயிட்டாக இருக்கேன் அப்படிங்கும்போது நீங்கள் நான் இந்த டயட் பிளான் கொடுக்குறேன்ல, நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச உணவுகள் எல்லாத்தையுமே இந்த அடுத்த மூணு நாள் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக weight loss challenge டே ஒன்றில் நம்ம சந்திக்கலாம். ஸோ thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.